கோமாளி கூட்டம்லாம் உள்ள வந்து போட்டிருந்தா எப்படி? தப்பு சார் அது. இல்ல அது பெரிய தப்பு இது. ரெண்டு பர்சன்ட் கூட தேராது இப்படி போச்சுன்னா.
ஜான் மட்டும் பேசின காணொலி இருக்கே தவிர ஆப்போசிட்ல உள்ள பேசினவர் அந்த காணொலியே உங்களுக்கு கொடுக்கப்படல. அப்போ யா யாருன்னு தெரிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக கட் பண்ணப்பட்டிருக்கு.
கட் பண்ணப்பட்டிருக்கு.
அப்போது டிவிகேவில் இருக்கக்கூடிய நபர்களுடைய அது அதிகபட்சமான அதிருப்தி தானே வெளியில் வருவதற்கான காரணமாக இருக்குது. புஸ்ஸி ஆனந்தை வந்து முடிச்சு விடக்கூடிய வேலையை நிச்சயமாக இப்போ திமுக செஞ்சிருக்காது. எது எதை சொல்கிறேன்னா இந்த ஆடியோ வெளியிட்டது. திமுக அந்த ஆடியோ வெளியிட்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவருக்கு உங்களுக்கு தேவைப்படுவார். இது வரைக்கும் ஏன் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் இது குறித்து எந்த மறுப்பும் விளக்கமும் அளிக்கலை? புஸ்ஸி ஆனந்த் என்ற ஒற்றை முகத்தை தாண்டி ஒரு வருஷம் ஆக போது வேற எந்த முகமும் நமக்கு தெரியல. விஜயை அடுத்த கட்டமாக நேரடியாக சந்திச்சு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியை பற்றி சொல்வதற்கு ஒரு பத்து நபர் கொண்ட குழு அங்கே இல்லை. இங்கே நீங்கள் இன்னும் ரெண்டு மாதம் பட பட வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு தானே உள்ள வரணும். அதுக்குள்ளேயே உங்களை முடிச்சு விடக்கூடிய வேலைங்க நடந்து,
டிஎம்கே உங்க கூட தான் இருக்கா? நம்ம டிஎம்கே அவங்களே ஆதரவு கொடுத்தாங்கன்னா நம்ம கவர்மெண்ட்டுக்கு எங்ககிட்ட டிஎம்கே எங்களுக்குள்ள நாங்க
ஏன்னா திமுகவும் பிஜேபியும் இவ்வளவு இணக்கம்.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு காங்கிரஸ் கட்சியிலிருந்து Rawather Ibrahim அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கண்ணா சார்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய வியூக வகுப்பாளராக சொல்லக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமி அவர் ஒரு ஒரு ஆடியோ பேசியதாக செய்திகள் வெளியே வருது. குறிப்பாக புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் குறித்து, பொதுச் செயலாளர் அவர் குறித்து தான் அவர் விமர்சனங்களை வைக்கிற மாதிரி வருது.
ம்
கட்சி வந்து ஒரு கட்டமைப்புக்கான வேலைகளில் ஒரு ஒன்மேனாக இருக்கணும், ஒரு கல்ட்டு பிராண்டாக இருக்கிறார் விஜய் அவர்கள், அதை உடைக்கிற மாதிரி இவர் சிதைக்கிறாரு.
ம் ம்
மாவட்ட நிர்வாகம் இந்த மாதிரி விஷயங்கள்ல தலைவர் ஒன்று சொல்கிறார், இவர் அதுக்கு மீறாக செய்கிறாரு. கட்சிங்கிறது அவர் பக்கம் இருந்தாலும் நிர்வாக வேலைகள்னா இவர் தான் பெரிய இதாக லாபி பண்ணிக்கிட்டு இருக்கிறார் அப்படின்ற மாதிரி வார்த்தைகளை சொல்கிறாரு. சொல்லிட்டு இன்னொரு வித்தி இன்னொரு வார்த்தையும் சொல்கிறாரு. இந்த நிலையில போனால் ரெண்டு சதவீதம் கூட வாங்க முடியாது அப்படின்றதெல்லாம் சொல்கிறாரு. இந்த ஆடியோ கேட்டிங்களா? இந்த ஆடியோ குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
என் பார்வை என்ன என்பதற்கு முன்னாடி இந்த ஆடியோ வந்து இப்போ இருபத்தி நாலு மணி நேரம் ஆக போகுது. இது வரைக்கும் ஏன் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் இது குறித்து எந்த மறுப்பும் விளக்கமும் அளிக்கலை? இதை நான் பேசலை, இது பொய்யான ஆடியோன்னு சொல்லிட்டு ஜான் ஆரோக்கியசாமியும் எந்த மறுப்பும் தெரிவிக்கவில்லை. அப்போது அவர் சொல்வது என்னன்னாக்கா, நான் விஜய் அவர்களை அண்ணா போல, எம்ஜிஆரை போல, ஜெயலலிதாவை போல, கலைஞரை போல ஒரு ஆளுமையாக கொண்டு வருவதற்கான வேலையை செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் இவர் செய்யக்கூடிய வேலை என்னவாக இருக்கிறதுனாக்கா, இவரை மட்டுமே முன்னிலைப்படுத்தி கொண்டு விஜய் அவர்களுடைய புகைப்படத்தை சுருக்கி கொண்டு சின்னதாக இவர் தான் எல்லா இடத்துலையும் பெரிய புகைப்படமாக இருக்குது. தமிழ்நாடு முழுக்க விஜய் சார்பாக வைக்கப்படக்கூடிய எல்லா பேனர்களிலும் எல்லா பிளக்ஸ்களிலும் எப்படி புஸ்ஸி ஆனந்தோடைய ஒரே ஒரு புகைப்படம் மட்டும் போகுது, வேற வேற டிஃப்ரெண்ட்டான புகைப்படம் போகாமல் அப்போ இவர் சொல்லி தான் அந்த மாதிரி செய்கிறாங்க. இது எதோடு ஒப்பிடுவதாக இருக்குனாக்கா, இறந்து போன தலைவருடைய புகைப்படம் தான் சுருக்கப்படும்.
இருக்கக்கூடிய யார் மெயினான தலைவரோ அவர் புகைப்படம் தான் எப்பயுமே பெருசாக இருக்கும். இதுதான் அரசியல் கட்சிக்கு இருக்கக்கூடிய ஒரு விதி. ஆனால் அவர்கள் விஜய் அவர்களை மழுங்கடிக்கக்கூடிய வேலையை நிஜமாக இருக்கக்கூடிய விஜய் அவர்களுடைய ஒரு பிம்பத்தை ஒரு நிழல் வந்து மறைக்கிறதுன்றாரு. அப்போது இன்றைக்கு இவ்வளோ பெரும் கூட்டம் விஜய் நோக்கி வந்ததுக்கான காரணம் விஜய் என்ற ஒற்றை நபருக்கு. இதை தாண்டி இவர்களுக்கு இந்த தி திமுக அதிமுக இந்த கட்சிகள் மீது இருந்த அதிருப்தி, இவர்கள் ஒரு நபரை தேடிக்கொண்டே இருந்தார்கள். இருந்த ஒரு நபரும் விஜயகாந்தம் போய்விட்டார் அப்படின்னும் பொழுது வேறு ஒரு நபர் இங்கே தேவைப்படுகிறார். அந்த நேரத்தில் விஜய் வரும் பொழுது ஒட்டுமொத்த கூடாரமும் அங்கே போகுது. அந்த இடத்துல ஒருவேளை விஜய் வராமல், இப்போதுதான் விஜயகாந்த் உயிரோட ஆக்டிவாக இருந்து இப்போ தான் அவர் அரசியலுக்குள்ளே வந்திருந்தாலும் நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவர் தான் சிஎம், அதில் எதுவும் மறுப்பதற்கு இல்லை. இப்போ விஜய் வராமல் அஜித் வந்திருந்தாலும் அஜித்துக்கு ஒரு பெருவாரியான ஒரு கூட்டம் போக தான் செய்யும். அப்படின்னும் பொழுது இந்த ஒரு கல யதார்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் இது போல செய்வது கட்சியை அழித்துவிடும். அப்புறம் ரெண்டு சதவீதம் ஓட்டு கூட வராமல் போயிடும். ஏன்னா நான் விஜயிடம் எந்த விஷயம் சொன்னாலும் எப்படியாவது புஸ்ஸி ஆனந்த் அதை வாங்கிடுறாரு, அந்த தகவலை பெற்றுக்கொள்கிறார் அப்படின்னும் பொழுது நான் ஸ்ட்ரெயிட்டாக இவர்கிட்டயே சொல்கிறேன். பட் என் ரிசல்ட் என்னன்னாக்கா, இவர் எடுக்கக்கூடிய அந்த முடிவு என்பது நாளைக்கு விஜயை வந்து கிட்டத்தட்ட அவருடைய அலும்பில் விளிம்புக்கு கொண்டு போய் விட்டுரும். அவர் சொல்லக்கூடிய காரணம் ஒரு காரணம் மட்டும் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். நாளைக்கு ஒருவேளை விஜய் அவர்கள் நம்மளுடைய ஆட்சிக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருப்பார், ஒரு பெரிய ஓட் பேங்கிங் இருக்குது, நம்ம வந்து திருப்பி ஆட்சியில் உட்காருவதற்கு இடையூறாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுகவோ அல்லது பிஜேபியோ நினைத்து புஸ்ஸி ஆனந்தை விலைக்கு வாங்கிவிட்டால் நாளைக்கு விஜயோடைய எதிர்காலம் அரசியல் ஜீரோ. ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் என்ற ஒற்றை முகத்தை தாண்டி ஒரு வருஷம் ஆக போது வேறு எந்த முகமும் நமக்கு தெரியல. விஜயை அடுத்த கட்டமாக நேரடியாக சந்தித்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியை பற்றி சொல்வதற்கு ஒரு பத்து நபர் கொண்ட குழு அங்கே இல்லை. புஸ்ஸி ஆனந்த் மட்டும் தான் இருக்கார். இவர் ஒரு நபர் வந்து இருக்கிற மிச்ச வேலையை பார்ப்பாரா, எல்லாத்தையும் பார்த்து விஜய்கிட்ட சொல்லுவாரா? இப்போ எந்த நேரமும் இவர் வந்து விஜய்கிட்ட அணுகி கொண்டே இருக்க முடியுமா? வேறு யாருமே அணுகக்கூடாதா? ஒரு அரசியல் கட்சி ஒரு அரசியல் கட்சியோட தலைவர்னு இருந்தாக்கா அந்த தலைவரை இரநூத்தி முப்பத்தி நாலு மாவட்ட செயலாளர் இருப்பாங்க, அவர்களும் நேரடியாக அணுகணும்.
ம்.
எல்லாமே வந்து இவர் மூலமே அணுகணுன்றது, புஸ்ஸி ஆனந்த் மூலமே அணுகணும் அப்படின்னு எதிர்பார்த்தாக்கா கட்சி வளர்ச்சிக்கு அது உதவாது. இது முழுக்க முழுக்க இப்போ யார் வளர்ச்சிக்கு உதவுது? ஆனந்த் அவர்களுடைய வளர்ச்சிக்கு மட்டும்தான் உதவுது. ஏன்னா இவர் பாண்டிச்சேரி தான் அவருடைய பூர்வீகமாக இருக்கிறது. அங்கே தான் வந்து எம்எல்ஏவாக பிஜேபி சார்பாகலாம் இருந்திருக்கிறாரு. அவருக்கு பிஜேபி சாவாசம் தான் அதிகம். பொழுது விஜய் அவர்கள் பிஜேபி பின்பம் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சிட்டா ரெண்டு சதவீதம் வர்றதே கஷ்டம். இல்லை திமுகவுடைய பிம்பம் தான் விஜய்னு தெரிஞ்சிட்டாலும் மேலே மேட்ரு முடிஞ்சுச்சு. அப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த ரெண்டு நபர்களில் யாராவது ஒருத்தர் விலைக்கு வாங்குவதற்கு சாத்தியக்கூறு இருக்கா அப்படின்னு அவர் சொல்றாரு. இருந்துச்சுனாக்கா சோலி முடிஞ்சுன்னு. புஸ்ஸி ஆனந்த் அவர்களை விஜய் வீழ்த்தணும்னா ஒரு ஐயாயிரம் கோடி புஸ்ஸி ஆனந்த் கையில தூக்கி கொடுத்துட்டு
ம்.
அண்டர்டேக் பண்ணால் என்ன ஆகும்? சர்வநாசமாக போகும். ஏன்னா திமுகவும் பிஜேபியும் இவ்வளவு இணக்கம், எவ்வளோ இணக்கம், நகையும் சதையுமாகத்தான் பாண்டிச்சேரியில் இருக்கிறாங்க. இங்கே மறைமுகமாக இருக்கிறாங்கன்றத பாண்டிச்சேரி எம்எல்ஏ சொல்கிறார். நீங்கள் கேளுங்க, நான் ஏதோ வேறு ஏதாவது சொன்னால் பரவாயில்ல, பாண்டிச்சேரி எம்எல்ஏ ஜான்குமார் சொல்கிறாரு, கேளுங்க இந்த காணொலியை.
ம்.
வணக்கம் சார். சொல்லுங்க. என்ன சார் இன்னைக்கு மீட்டிங், என்ன மீட்டிங் சார்?
கட்சி தலைமை பொறுப்புக்கு வந்து ஒரு மூணு பேர் சஜஷன் பண்ணி அவங்களுடைய கருத்துக்களை கேட்டேன். அது சம்பந்தமாக வந்திருக்கோம்.
யாருக்கு சார் நீங்க ஆதரவு கொடுக்க போறீங்க?
அப்பதான் வந்து சொன்னா தப்பா போயிடும். அது வந்து கட்சியுடைய ரகசியத்தை வெளியே சொல்றது.
ஸ்பீக்கர் எலெக்ஷன் யாருக்கு சார் ஆதரவு நீங்க?
எங்ககிட்ட நான் டிஎம்கே எங்களுக்குள்ள நாங்க எங்க ஸ்பீக்கர் யாரும் அசைக்க முடியாது.
டிஎம்கே உங்க கூட தான் இருக்கா?
நம்ம டிஎம்கே அவங்களே ஆதரவு கொடுத்தாங்கன்னா நம்ம கவர்மெண்ட்டுக்கு அப்படி இருக்குள்ள என்ன எங்க ஸ்பீக்கரை ஒன்றும் யாரும்.
உங்க ஸ்பீக்கரை எவ்வளோ பண்ண முடியாது.
இப்போ நீங்கள் இதில் விஷயம் புரிஞ்சுக்கணும். டிஎம்கே எங்களோட இருக்க வரைக்கும் எங்களை யாரும் ஒன்றும் செய்ய முடியாதுன்றதை பாண்டிச்சேரியில் பாண்டிச்சேரியோட எம்எல்ஏ சொல்கிறார், பிஜேபியோட எம்எல்ஏனாக்கா திமுகவும் ஸ்டாலினும் சொல்லாமல் திமுக நபர்கள் பாண்டிச்சேரியில் பிஜேபிக்கு இணக்கமாக இருப்பார்களா? ஆதரவாக ஓட்டு போடுவாங்களா? அப்போ எந்த அளவுக்கு இங்கே வந்து ஒரு நாடகம் அரங்கேற்றப்படுதுன்னு உங்களுக்கு புரியுது. எப்படி ஆளுநர் மாளிகை நாங்கள் வந்து இப்போ கூட்டணியோடு சேர்ந்து புறக்கணின்னு சொல்லிட்டு நீங்கள் முதல்ல போய் எங்கள் டீ சமோசா சாப்பிடும்போது எனக்கு தெரியும், புரியுதுங்களா? ஒட்டுமொத்தமாக நீங்கள் வந்து அம்பானிக்கு வீட்டுக்கும் அதானி வீட்டுக்கும் ஓடும் பொழுதும் அதானி உங்களை வந்து பார்க்குறதும் வெள்ளைக்கொடை தூக்கிட்டு ஓடுவதும், அப்போது பிஜேபியும் திமுக பிஜேபியும் திமுகவும் மிக இணக்கமாக எல்லா புள்ளியிலையும் மையமாக போகிறாங்க. ஏற்கனவே புஸ்ஸி ஆனந்தோடைய முகமே என்னவா இருக்குது? பிஜேபி. அவர் அந்த சார்பில் தான் இருந்திருக்கிறார், அங்கே தான் வாழ்ந்திருக்கிறாரு. அவர் அந்த ஊரை விட்டுட்டு இங்கே வந்து இப்போ ஓட்டடி வாங்குறது, இங்கே மாற்றுறது, வைக்கிறது எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கிறது. விஜயை வைத்து இவர் முன்னிலைப்படுத்தப்படுகிறார். விஜய் ஒருவேளை புஸ்ஸி ஆனந்த் அந்த பதவியிலிருந்து தூக்கிட்டு வேற ஒரு ஆளை போட்டிருந்தா அவர் தான் முன்னிலைப்படுத்தப்படுவார். அப்போது இப்போ அந்த விஜயோடைய இந்த மௌனம் தான் புஸ்ஸி ஆனந்தோடைய இந்த வளர்ச்சிக்கு ஒரு காரணமாக இருக்கிறது அப்படின்றதான் இப்போ அவருடைய குற்றச்சாட்டு. எஸ் ஏ சந்திரசேகரும் புஸ்ஸி ஆனந்தை குறை சொன்ன பிறகும் விஜய் அவர்கள் இவரை வைத்துக் கொண்டிருக்காருன்னா எதற்காக வைத்துக் கொண்டிருக்கார்கள் அப்படின்றது அது அவர்களுக்கு உட்பட்டது. ஆனால் கட்சி நலனுக்காக கட்சி வளர வேண்டும் என்றால் இது போன்ற விஷயத்தை நீங்கள் வந்து முடிச்சு விடணும். இப்போ நீங்கள் புஸ்ஸி ஆனந்தை வந்து முடிச்சு விடக்கூடிய வேலையை நிச்சயமாக இப்போ திமுக செஞ்சிருக்காது. எது எதை சொல்கிறேன்னா இந்த ஆடியோ வெளியிட்டது.
ம்.
திமுக அந்த ஆடியோ வெளியிட்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவருக்கு உங்களுக்கு தேவைப்படுவார்கள். அப்போ புஸ்ஸி ஆனந்தை காலி பண்ணக்கூடாது, சே சேஃப் கார்டு பண்ணணும். இப்போ அது யார் வெளியிட்டிருப்பா?
ம்.
இப்போது நீங்கள் ஜான் மட்டும் பேசின காணொலி இருக்க தவிர ஆப்போசிட்டில் உள்ள பேசினவர் அந்த காணொலியே உங்களுக்கு கொடுக்கப்படல. அப்போ யா யாருன்னு தெரிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக கட் பண்ணப்பட்டிருக்கு.
கட் பண்ணப்பட்டிருக்கு.
அப்போது டிவிகேவில் இருக்கக்கூடிய நபர்களுடைய அது அதிகபட்சமான அதிருப்தி தானே வெளியில் வருவதற்கான காரணமாக இருக்குது.
ம்.
அவர் யார்கிட்ட பேசினாரோ இல்லை அவர் சம்மந்தப்பட்ட நபர்களோ தானே இந்த விஷயத்தை வெளியேற்றிருக்க வெளியிட்டிருக்க முடியுமே தவிர இதை வந்து அரெஸ்ட் பண்ணி அந்த மொபைலை வாங்கி அதை எடுத்து வெளியிடுறதுக்கு நாம் தமிழர் செய்ய முடியுமா அந்த வேலையை?
ம்.
நிச்சயமாக அதுக்கான வாய்ப்பு இல்லைன்னும் பொழுது அப்போது விஜய் அவர்கள் இந்த விஷயத்தை கூர்ந்து கவனிக்கணும். நீங்கள் சினிமாவை உச்சபட்சமாக இருக்கக்கூடிய அந்த அதிகாரத்தை விட்டுட்டு இங்கே வரீங்க. இப்போ இங்கே நீங்கள் இன்னும் ரெண்டு மாதம் பட பட வேலை இருக்கிறத முடிச்சுட்டு தான் நான் உள்ளே வருவேன்னா அதுக்குள்ளேயே உங்களை முடிச்சு விடக்கூடிய வேலை இங்கே நடந்து இவருக்கு நீங்கள் நல்லா பாருங்கள், ரெண்டு மாதத்துக்குள்ளே ஒரு மாவட்ட செயலாளரை மாற்றினா சலசலப்பு வருமா வராதா?
ம்.
அதுக்குள்ளேயும் பிஜேபியை சார்ந்தே இருக்கக்கூடிய பல நபர்களை விஜய் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மாவட்ட செயலாளராக போட்டுட்டாருன்னா இப்போ விஜய் அதுக்கப்புறம் வந்து கண்டறிஞ்சு மாற்ற முடியாது. அப்போது ரூட்டில் ஆரம்பமே சில விஷயத்தை நம்ம சரி செஞ்சு தான் கொண்டு போகணும் பொழுது, இதை ஜான் அவர்கள் எவ்வளவு பெரிய அதிருப்தி இருந்திருந்தாலும் அந்த வார்த்தையை பேசியிருப்பார்.
ம்.
இப்போ கூடுதலாக அதில் இன்னொரு கேள்வி, இந்த ஆடியோவை ஆதவர்ஜுன் சார்பாக வெளியிட்டீங்களா? ஆதவர்ஜுனுக்கு விஜய் கூட வரணும், ஸ்ட்ராட்டஜிக்கல் ஒர்க் பண்ணணும்.
இல்ல, நீங்களே ஏற்கனவே நம்ம பேட்டியிலேயே கூட சொல்லியிருந்தீங்க. அ புஸ்ஸி ஆனந்த் தான் அடுத்த டார்கெட்டாக இருப்பாரு.
ம்
ஆதவ் அர்ஜுனாவுடைய அடுத்த டார்கெட் அதுவா தான் இருக்குங்கிறத நீங்க ஏற்கனவே பேசிட்டீங்க.
ம்
அந்த கணக்குடையும் இது பார்க்கலாமா?
ஆமாம், அப்படி தான் பார்க்கணும். நீங்கள் ஆனந்த் அவர்களை காலி பண்ணிட்டு அந்த இடத்துக்கு உள்ளே வரணும்னாக்கா, ஆனந்த் இருக்கிற வரைக்கும் அந்த இடத்துக்குள்ளே வர முடியாது, விஜய் நேரடியாக நெருங்க முடியாதுன்றது இப்போ நிகழ்காலமாக இப்போ இவர் ஜான் சொல்கிறதுலேயே தெரிஞ்சிருச்சு. அப்போது ஆதவர்ஜுன் உள்ளே வரணும், திமுக அவங்க நினச்சது எல்லாத்தையும் செய்ய வைக்கணும்னாக்கா புஸ்ஸி ஆனந்த் தான் பிரச்சனை. அப்போ புஸ்ஸி ஆனந்தை முடிச்சு விட்டால் தானே வந்து நம்ம அடுத்த கட்டமாக சில வேலைகளை செஞ்சு, இப்போது ஆரோக்கிய ஜான் மேலேயும் விஜய்க்கு வேணால் ஒரு பெரிய அதிருப்தி ஏற்பட்டுரும். பொது வெளியில் நமக்குள்ள விஷயத்தை நீங்கள் ஆடியோ வெளியிட்டீங்க, இந்த மாதிரி வந்து கட்சி நம்மள்கிட்ட பேசியிருக்கீங்கன்ட்டு கடைசி வரைக்கும் ஜானவே ஸ்ட்ராட்டஜிக்கல் வகுக்கக்கூடிய வேலையை கொடுப்பாரானாக்கா கிடையாது, கேள்விக்குறியாயிடும்.
ம்.
அப்போது ஆனந்த் அவர்களும் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை இருக்கணும் பொழுது ஆனந்த் அவர்களை காலி பண்ணக்கூடிய வேலையை என்ன செய்யணும், இதை செய்யணும். அப்போ ஸ்ட்ராட்டஜிக்கல் வகுக்கக்கூடிய வேலை மட்டும் எனக்கு போதும், பதவி வேணாம்னு தான் ஆதவர்ஜுன் சொல்லியிருக்கிறார். அப்போ அது யாருடைய வேலையாக இருக்கும்?
புஸ்ஸி ஆனந்தோடைய வேலையாக இருக்குமா?
புஸ்ஸி ஆனந்த் தனக்கு தானே ஆப்பு வச்சு போகிறான்.
ம். இல்ல, இப்படி நம்ம விஷயத்தை பொது வெளியில கொண்டு போறாரு. அ ஜான் ஆரோக்கியசாமிய இந்த மாரி கட்சி விஷயத்த வெளியே கொண்டு போறாரு. இது மாரி நம்ம கட்சிய பத்தி இப்படி இப்படி பேசுறாரு.
ம்
அதான் இவர் போனா ஆதவ் அர்ஜுனா கொண்டு வருவதற்கான ஒரு இவர் ஒரு தேர்தல் வியூகாளரா இவர் வர்றதுக்கான வாய்ப்பு இடத்த குடுக்கலாம்ல.
இடத்த கொடுத்துருக்காங்கன்னா அப்போ இவர் திமுக கூட இணங்கி போறாருன்னு தான் நான் பார்த்தோம். அப்போ இப்போ புஸ்ஸி ஆனந்த் திமுக கூட இணங்கி போய் ஆதவர்ஜுனாவை உள்ளே கூப்பிட்டு வந்து அப்புறம் எல்லாம் சேர்ந்து விஜயை முடிச்சு விட்றதுக்கு எதுக்கு தனியாக விஜய்க்கு ஒரு கட்சி, எதுக்கு ஒரு வேலை?
ம்.
அவர் பாட்டு சினிமா நடிச்சுட்டு அவர் பாட்டு ஜாலியாக இருக்கலாம்ல.
ம்.
அப்போது இது வந்து விஜய் அவர்கள் மௌனம் கலைக்கணும். நீங்கள் இந்த கட்சி பிரச்சனையை கூப்பிட்டு உட்காந்து பேசி என்ன நடக்குதுன்றது கரெக்டாக பார்க்கணும். நீங்கள் இன்னொரு விஷயம் சொல்கிறாரு, இத்தனை ஆண்டு காலமாக ரசிகர் மன்றத்தில் இருந்த நபர்களை தொடாதீர்கள்னு விஜய் சொல்கிறாரு. இவர் இவருக்கு சார்பான ஆளை போடுறாங்கன்னா இவருக்கு சார்பான ஆள் யார்? பிஜேபி நபரா?
இல்ல, நீங்க நான் இது ஒரு தெளிவுபடுத்தியதுக்காக கேட்கிறேன். அ விஜய் அவர்கள் ஒரு அரசியல் கட்சி அப்படி இருந்தாலும், புஸ்ஸி ஆனந்த் தான் மாநாட்டுகளுடைய பெரும் பங்கு ஒரு முகமாக அவர் செஞ்சிருக்கிறார் அப்படின்ற மாரியும் ஒரு செய்திகள்லாம் இருக்கு.
ம்
இப்ப கள ரீதியா அவர் ஏற்கனவே ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்திருக்கிறார் ஒரு தொகுதியில.
சரி.
அப்படிலாம் இருக்கும்போது, இந்த தொகுதிக்கு யார போட யார போட்டா சரியா இருக்கும்?
ம்
மாவட்ட செயலரா யார போட்டா சரியா இருக்கும்?
ம்
ஒரு சமூக ரீதியா போட்டா சரியா இருக்குமா? இல்ல நீண்ட காலமா இருக்கிறாங்க அப்படின்றது போட்டா சரியா இருக்குமா? ஏன்னா ரசிகர் மன்றமா இருந்தது வேற, கட்சிங்கிறது வேற. அந்த மாற்றையே அவர் யோசிக்க வேண்டிய இடத்துக்கு தள்ளப்படுறார். அதனால இந்த விஷயத்த வச்சு சந்தேகிக்கணுமா?
நீங்கள் வாழ்ந்தது வளர்ந்தது எம்எல்ஏவாக இருந்தது எல்லாமே பாண்டிச்சேரியில், தமிழ்நாட்டுக்குள்ளே இல்லை.
ரசிகர் மன்றம் தமிழ்நாடு முழுக்க தானே இருந்திருக்கு.
தமிழ்நாடு முழுக்க நீங்கள் இருந்துச்சு. அப்போ வந்து அது ரசிகர் மன்றம், அரசியல் கட்சி என்பது வேறு, ரசிகர் மன்றம் வேறு. புரியுதுங்களா? களத்தை வந்து நீங்கள் ரசிகர் வந்து என்ன செஞ்சாலும் ஃபயர் விடுவான்.
ம்.
விஜய் அவர்கள் என்ன சொல்லட்டும், என்ன டைலாக் பேசட்டும் சினிமாவில், அது ஆபாசமாக இருக்கட்டும் நல்லதாக இருக்கட்டும், எல்லாத்தையும் ரசிக்கக்கூடியவன் தான் ரசிகனாக இருப்பான்.
அவரை தலைவராக போட்டால் சரியா இருக்காது தானே? அதுதானே புஸ்ஸி ஆனந்தனுடைய கணக்காகவும் இருக்கும்.
அவரை தலைவராக போட்டால் சரியாக இருக்காதுன்றது ஒரு கணக்கு. ஆனால் இவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் அந்த கட்டமைப்பை உடைக்காம அவன் ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னொரு நபரை வந்து அடிஷ்னலாக போடுங்கன்றார்.
ம்.
சிஎம் டெபுட்டி சிஎம்னு இருக்கீங்களா இல்லையா? மாவட்ட செயலாளர் துணை மாவட்ட செயலாளர்லாம் போட்டுடலாம் இல்லையா? அப்போது இந்த ஒரு ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கணும் பொழுது உங்கள் கட்சியை கட்டமைக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆக போகுது. ஒரு வருஷம் அடுத்த மாதம் வந்துச்சுன்னா, அப்போ அந்த ஒரு வருஷமாக விஜயை தாண்டி ஒரு பத்து பேர் கொண்ட குழு கூட இல்லை புஸ்ஸி ஆனந்தை தவிரனாக்கா, அப்போ வந்து ஆதிக்கம் முழுவதும் புஸ்ஸி ஆனந்த் வந்து எடுத்துக்கொள்கிறார் என்பதான அவங்க சொல்றக்கூடிய குற்றச்சாட்டு. அப்போது ரசிகர் மன்றத்திற்கு ஒரு ஆள் போதும். ஒரு கட்சினாக்கா, இப்போ நீங்கள் ஸ்டாலினை வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு மாவட்ட செயலாளர்கள் அணுகணும். ஒரு கட்சினா நேரடியாக மாவட்ட செயலாளர்கள் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணும். எம்எல்ஏக்கள் பேசக்கூடிய இடத்துல அங்கே இருந்தால் தான் கட்சி உருப்படும். என்ன பிரச்சனை ஏது போயிட்டுன்னு அதிமுகனாலும் அதே மாதிரியான கட்டமைப்பு இருந்தால் தான் சரி வரும். அப்போது ஒவ்வொரு கட்சியோட தலைமையை தலைவரை நேரடியாக சொல்லக்கூடியது இருக்கணும். ஏன்னாக்கா ஒருத்தனை பற்றி இன்னொருத்தன் வந்து வேணுங்கன்னு போட்டு கொடுப்பான். அரசியல் இந்த மாதிரியான வேலைகள்லாம் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன் துரைமுருகன் புலம்பலையா? நாம் இன்றிலிருந்து ஒரு உறுதிமொழி எடுக்க வேண்டும், யாரையும் யாரோடையும் போட்டுக்கொள்ளக்கூடாது, போட்டு கொடுக்கக்கூடாது என்று ஒரு உறுதிமொழி எடுக்கணும்னு அவர் பேசினார். அப்போ இத்தனை ஆண்டு காலத்துக்கு பிறகே அவருக்கு இந்த நெருக்கடி இருக்கணும் பொழுது, இப்போ ஆனந்துக்கு இணக்கி போகாத நபர்களை குறித்து தவறாக சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கணும் பொழுது, கட்சியில் ஒரு ஒரு நான் ஒரு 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 டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை, இந்த பிரச்சனை தான் மேஜராக போகுது, இங்கே இந்த கட்சிக்காரன் பிரச்சனையாக இருக்கா, இந்த இஷ்யூவை நம்ம சரி செய்யணுன்ற விஷயத்த சொல்லணும்னாக்கா, ஒருவேளை இவர் யாருக்காவது வேலை போயிட்டாக்கா எப்படி உங்கள் கட்டமைப்பு உறுதிப்படுத்தப்படும் ஒரு கேள்வி இருக்குது. அப்போது ஆனந்த் அவர்கள் உள்ளபடியே வந்து இருக்கக்கூடிய நபர்களை அனுசரிக்க தெரிஞ்சுக்கணும். ஒரு தலைவன் என்பவன், ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் என்பக்கூடிய நபர், ரெண்டு பேருமே வந்து இந்த கட்சிக்கு மிக முக்கியமான நபர்கள். ஒரு பொதுச் செயலாளர் எப்படி இருக்கணும்னா எல்லாருக்கும் பொதுவான ஒரு நபராகவும் எதையுமே ஈஸியாக கொண்டு போய் அவர்கிட்ட நம்ம சொல்லிட முடியும், அணுக முடியும்ட்டு. இப்போது விஜயை கூட நீங்கள் சந்தித்து விடலாம், புஸ்ஸி ஆனந்தை வந்து நீங்கள் சந்திப்பது கஷ்டம்ன்ற மாதிரியான விஷயம் தான் இப்போ போய்கிட்டு இருக்கு. நீங்கள் அவங்க கட்சி சார்பாகவே கேட்டு பாருங்களேன், அவங்கள அதைத்தான் சொல்லுவாங்க.
ம். ம்.
இவரைத்தான் இன்னைக்கு வந்து ஒரு மாசில் வந்து பயங்கரமாக கொண்டு போகிறாங்க. அப்போ இந்த மாதிரி நபர் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டை ஏன் இது வரைக்கும் விஜய் சந்திக்கல? அவருக்கு படம் இருக்குது, இல்லை இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் ப்ரெஸ் மீட்டை சந்திச்சிருக்கீங்களா? ஏன் சந்திக்கலன்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்கல்ல.
ம்.
நீங்கள் வெறும் ஐயாயிரம் ஐயாயிரம் பேர் தான் ஓட்டு போடக்கூடிய ஒரு தொகுதியில் தான் எம்எல்ஏ வந்திருக்கீங்க. நம்மளது ஒரு ஐயாயிரம் பேருன்றது இங்கே வந்து ரொம்ப நம்ம ஒரு கவுன்சிலர் ஓட்டுக்கு கூட நம்ம அந்தளவுக்கு கொண்டு வந்துட முடியும். அவர் தான் அந்த ஒரு ஓட்டோடைய கெப்பாசிட்டி வச்சு தான் ஒரு எம்எல்ஏ. பட் தமிழ்நாடு அப்படி கிடையாது இல்லை. ஒவ்வொரு மாவட்டம் மாவட்டமும் எவ்வளோ ஓட்டு இருக்குது, எவ்வளோ பெருசுன்னும் பொழுது இந்த கட்டமைப்பை நம்ம ஸ்ட்ராங் பண்ணாக்கா கட்சியை பலப்படுத்தக்கூடிய வேலையை தான் செய்யணுமே தவிர, ஒரு கட்சியோட ஸ்ட்ராட்டஜிக்கல் வகு வகுப்பு வகுக்கக்கூடிய நபரே வந்து ஒரு அதிருப்தி ஆகிற அளவுக்கு போயிருக்குனாக்கா, இப்போ யாரோ ஒரு நபர் அதிருப்தியானா பிரச்சனை இல்லை சார்.
எனக்கு நான் போஸ்டிங் கேட்டேன் கொடுக்கல, என்னை சாதி பார்த்து ஒதுக்குறாங்க, என்னை அதை பார்த்து ஒதுக்குறாங்கன்னா பரவாயில்ல. வியூக வகுப்பாளர் நீங்கள் இன்னைக்கு அன்புமணினாலே பார்த்தீங்கன்னா மாற்றம் முன்னேற்றம்னு மட்டும் சொல்லுங்க, அன்புமணின்னு டக்குன்னு சொல்லிடுவாங்க. அவர் முன்னேற்றத்தை
ட்ரோல்டு கன்டென்ட் அளவுக்கு மாறிச்சு. ஆ.
இல்லை இல்லை நான் மாற்றம் முன்னேற்றம்னாலே வேற எதை குறித்து நோ நம்ம யோசிக்க முடியாத அளவுக்கு அன்புமணின்னு சொல்ற அளவுக்கு ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தின ஒரு நபரால் அவர் தெளிவாக சொல்றாரு, நான் அண்ணாவை போல், எம்ஜிஆரை போல், ஜெயலலிதாவை போல், கலைஞரை போல் விஜயை கொண்டு வருவதற்கான முனைப்பை காட்டுகிறேன்றாரு.
ம்.
அப்போது உங்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய சிக்கலை பற்றி அவர் சொல்லும் பொழுது நீங்கள் எடுத்துக்கொள்ளணும் கட்சி நலனுக்காக. தன்னை முன்னிலைப்படுத்தி தனக்கு கூணு கும்பிடு தான் போடணும், அப்போ தான் வந்து நீங்கள் வளர முடியும்ன்றது ஒரு வகுப்பாளர் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. அப்படியான நிலைமைக்கு நீங்கள் ஒரு கட்சியை கொண்டு போறீங்கனாக்கா அந்த கட்சி எதுக்கு போய் நிற்கும், எங்கே போய் நிற்கும்னு தெரியாது. இப்போ ரெண்டு சதவீதம்னு சொல்கிறாரு. நான் இன்னொரு விஷயம் கேட்குறேன், விஜய் அவர்கள் சில விஷயத்திற்கு நமக்கு இடையூறாக இருக்கிறார், இல்லை நமக்கு ஒத்து வரேன்னு சொல்லிட்டு வேறு ஒரு பிரபலத்தை களம் இறக்குனால் தமிழ்நாட்டில் இந்த விஜய்க்கான ஓட் பேங்கிங் உடையுமா உடையாதா?
ம்.
இதை யார் வேணாலும் செய்யலாம்ல. இப்போ நீங்கள் ரஜினியை யார் களம் இறக்க பார்த்தாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சர்ச்சையெல்லாம் வந்துச்சு.
ம்.
கமலஹாசனை யார் களம் இறக்குனாங்கன்னு ஒரு பக்கம் இருக்குது. சரத்குமார் களம் இறங்கிட்டு இப்போ எங்கே போய் நிற்கிறாருன்னு ஒரு பக்கம் இருக்குன்னும் பொழுது, இன்றைக்கு சினிமா பிரபலங்கள் வந்து அரசியலுக்குள்ளே வந்து ஒரு பெரும் தொகையை கொடுத்து கொண்டு வரதுன்றது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஒரு படத்துக்கு எவ்வளோ சம்பளம்? நூறு கோடி நூற்றம்பது கோடி வாங்குறியா? மொத்தமாக லைஃப்பில் நினச்சி நம்ம சம்பாரிச்சா எவ்வளோ சம்பாதிப்ப? ஒரு ஐயாயிரம் கோடி சம்பாதிப்பியா? நான் தரேன் அரசியலுக்கு வா, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு பெரும் கட்சிகளால் ஒரு நபரை உள்ளே கொண்டு வர முடியுமா முடியாதா?
ம்.
அப்படி ஒரு நபரை தேர்ந்தெடுத்து கொண்டு வந்து விட்டாக்கா இது நாளைக்கு விஜய்க்கும் வர ஒரு பின்னடைவு ஏற்படுத்தும். அப்போ விஜய்க்கு பின்னடைவு ஏற்படுத்தாமல் இருக்கணும்னாக்கா கட்டமைப்பு ஸ்ட்ராங்காக இருந்து களத்தில் நின்று மக்களுக்காக எல்லா விஷயத்தையும் பேசி அது சம்மந்தமாக பேசி கிட்டத்தட்ட தொண்டர்கள் எல்லாருமே ஈஸியாக அவர் ஆக்சஸ் பண்ணுற மாதிரி ஒரு முறையெல்லாம் இருக்கும் பொழுது, என் தலைவன் மற்ற தலைவன் மாதிரி இல்லைப்பா, இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறாரு மக்களுக்காக அப்படின்னு ஒரு விஷயம் வரணும்.
இல்ல நான் இன்னொரு விஷயமும் தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கிறேன். அ நான் பார்த்த வகையில பகுதிகள்ல தமிழக வெற்றி கழகம் பயங்கரமா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்
பயங்கரமா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. மக்களுக்கான பிரச்சனைகள பார்க்குறாங்க. சில சில ஒரு சி ஒரு நலத்திட்டங்கள் அந்த மாரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இது எல்லாமே வந்து அவங்க பண்ணிட்டு தானே இருக்காங்க. என்ன என்ன இந்த விஷயத்துல என்ன கட்டமைப்பு வேலைகள் சரியா இல்லன்னு நம்ம எப்படி சொல்றது இத?
இது அத்தனையும் ஒவ்வொரு கட்சி சார்பாக செய்யக்கூடிய வேலையை போல அந்தந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா விஜய் கட்சியை பொறுத்த வரைக்கும் துரிதமாக வேலை நடந்து கொண்டிருக்கிறது, துரிதமாக ஆள் சேர்க்கை நடந்து கொண்டிருக்கிறது, யங்ஸ்டர்ஸ் போய்கிட்டே இருக்கிறானாக்கா
இல்ல அதுல பொதுச் செயலாளருக்கு ஒரு பங்கு இருக்கு தானே. அவர் கட்டமைக்கலன்னு நம்ம சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்கிறேன்.
எப் எப் சார் விஜய்க்காக தான் வரான், பொதுச் செயலருக்காக வரல. ஃபர்ஸ்ட் அந்த உண்மையை புரிஞ்சுக்கோங்க நீங்கள். விஜய் என்ற ஒற்றை முகம் வந்து நாளைக்கு ஆளுங்கட்சியாக வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குன்றதை நம்பி தான் உள்ளே வரான்.
ம்.
நீங்கள் புஸ்ஸி ஆனந்த், நான் கேட்குறேன் சார், புஸ்ஸி ஆனந்த்னு ஒரு கேரக்டர் தூக்கி வெளியே வச்சிருங்க, இதே கூட்டம் இதே வேலை நடக்கும்னு நினைக்கிறீங்களா, நடக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
ம். ம்.
நிச்சயமாக நடக்கும். அவன் வர்றதை நீங்கள் தடுக்க முடியாது. அவன் வர்றது விஜய்க்காகத்தானே தவிர ஆனந்த் அவர்களுக்காக கிடையாது. அப்போது இதில் இன்னொரு கேள்வி, இவ்வளோ வேலை நடக்குதுல்ல, இவ்வளோ நலத்திட்ட உதவி கொடுக்குறான், சோறு கொடுக்குறான், வாகனம் கொடுக்குறான், என்னமோ கொடுக்குறான் இல்லை, புஸ்ஸி ஆனந்த் காசு கொடுத்தாங்க கொடுக்குறாங்க. ஆமாம் நான் காசு கொடுத்தேன்னு புஸ்ஸி ஆனந்த் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
ம்.
யார் கொடுக்குறா? அவன் உழைச்சி இவ்வளோ நாள் வச்சிருந்த காசை கொண்டு வந்து கொடுக்குறான். எதுக்காக கொடுக்குறான்?
ம்.
விஜயை ஒரு இடத்துல கொண்டு போய் உட்கார வைக்கணும், நம்மளும் ஒரு ஒரு அரசியலில் ஒரு அங்கீகாரம் பெறணுக்காக கொடுக்குறான். ஆனால் யார் அங்கீகாரம் பெற்றுக்கொண்டு இருக்கிறான்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்கல்ல.
இல்ல அதாங்க. இப்ப விஜய் அவர்களுக்கு ஒரு நுணுக்கமா சில விஷயங்கள பார்க்கக்கூடிய நபர் தான் த இன்னைக்கு விஜய் அவர்களும். பொதுச் செயலாளர் பத்தி இவ்வளோ விமர்சனங்கள் வருது. தொடர்ந்து அவருடைய பெயர்கள் தொடர்ந்து அடிபடுது. இதெல்லாம் அவருக்கு தெரியாம இருக்குமா? அப்படி இருந்தும் அவர் வந்து நம்பிக்கை பெறாருன்னா, அவர் மீதான ஒரு நம்பிக்கை இருக்குன்னா, ஏதோ ஒரு புள்ளி இருக்கும்ல விஜய்க்கும். அப்படி இருக்கும்போது அவரு அத தாண்டி அவர் செயல்படுறார். தன்னை தான் வளர்த்துக்கிறது பார்க்கிறாரு அப்படின்றத விஜய்க்கு தெரியாம தான் இருக்குமா?
வெறும் துரைமுருகனை மட்டுமே நம்பி கலைஞர் கட்சி நடத்தி கொண்டு போயிருக்க முடியுமா? அப்போ அந்த கட்சி இந்த கட்டமைப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரூட்லேருந்து சாதாரண தெருமுனையிலேருந்து எல்லா இடத்துக்கும் ஒரு கட்சி ரொம்ப ஸ்ட்ராங்காக வேணும்னா எவ்வளோ நபர்கள் தேவைப்படுகிறார்கள்? ஒரு வருஷமாக ஆனந்தை தவிர வேறு யாரையுமே நீங்கள் ஏன் உருவாக்கலன்னு தான் இங்கே மெயின் கேள்வி.
ம். ம்.
ஏன் உருவாக்கலை? நீங்கள் ஒரு நபர்களை எல்லாத்தையும் ஒரு கட்டமைப்பு உருவாக்குனாலும் அந்த கட்டமைப்பை உடைக்கிற வேலையை இங்கே மற்ற கட்சி பார்க்கும். இப்போ ராஜீவ்காந்தி இங்கேருந்து வேணான்னு சொல்லிட்டு இவர் தூக்கி போட்டுறதும் இவர் கொண்டு போய் திமுக கூப்பிட்டு வச்சுக்கிட்டதும் இல்லையா? இது போல் வந்து இப்போ வந்து செந்தில் பாலாஜி, ஏன் இன்றைக்கி சபாநாயகர் அப்பாவு, நீங்கள் எல்லா எல்லா நபரும் எடுத்துங்க. திமுகவில் முக்கியமான இன்றைக்கி அமைச்சர் பொறுப்பில் இருக்கக்கூடிய சேகர்பாபுலேருந்து எல்லாமே அதிமுக நபர்கள். இவர்கள் எல்லாத்தையும் இப்போ விஜயகாந்த் கட்சி எப்படி உடச்சி வாங்கினாங்க, அந்த மாதிரி உங்கள் கட்சிக்கு நீங்கள் ஒரு கட்டமைப்பு உருவாக்கினாலும் உடச்செல்லாம் வாங்கி எல்லாம் வெளியில் கொண்டு போய் செட்டில் ஆகி ஒரு ஒரு ஸ்டேஜ் எடுத்து வந்து கட்சி வளர்கிறதுக்கு எவ்வளோ டைம் எடுக்கும். ஆனால் வெறும் ஒரு வருஷம் தான் இருக்குது எலெக்ஷனுக்கு. அப்போது நீங்கள் கட்சி ஆரம்பித்த ஒரு வருஷத்துக்குள்ளேயே இந்நேரம் வந்து இந்த கட்டமைப்பெல்லாம் சரி பண்ணி வச்சிருந்தா தான் எவன் இருக்கிறான், எவன் போகிறான், எவன் நல்லவன், எவன் எந்த கட்சிக்கு வேலை போகிறான்லாம் தாண்டி ஒரு கட்டமைப்புள்ள வந்து அதுக்கப்புறமேட்டு இதை நீங்கள் மாவட்ட செயலராக போடுற நபரையே தான் எம்எல்ஏ கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ண அவசியமும் கிடையாது. ஆனால் களத்தில் ரூட்டில் வேலை செய்வதற்கு இவ்வளோ நாள் களத்தில் வேலை செஞ்ச ஒரு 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 ரசிகனாக இருந்து வேலை செஞ்சுருக்கான் பார்த்தீங்களா, அவனுக்கு தான் அந்த ஏரியா பற்றி தெரியும்.
ம்.
அவன் தான் ஒரு கூட்டத்தை சேர்த்து வச்சிருக்கிறான். நீங்கள் அவனை புறக்கணிச்சிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அவன் உங்களுக்கு எதிராக திரும்பிட்டாருன்னா உங்களுக்கு யார் சேருவா? அப்புறம் விஜயை விஜய் ரசிகர் மன்றத்தில் இருக்க நபர் தான் விஜயோடைய ஒட்டுமொத்த ரசிகர் கூட்டத்தையும் அந்த ஏரியாக்குள்ளே தக்க வச்சு வச்சிருக்கிறான்.
ம்.
நீங்கள் அவனை தூக்கி வெளியில் போட்டுட்டு போட்டுட்டு புஸ்ஸி ஆனந்த் சொல்கிற ஒரு ஆளை உள்ளே போட்டாக்கா அவனே உடப்பானா உடைக்க மாட்டானா?
ம். ம்.
அவன் எதிராக போய் நின்று இந்த மாதிரிலாம் இருக்குது பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவன் வேற கட்சியில் சேர்ந்துட்டு பண்ணும் பொழுது விஜய் கட்சிக்காக விழுக வேண்டிய ஓட்டு எப்படி விழுகும்?
ம்.
விழுகாது. இது எங்கே யாருக்கு மைனஸாக போய் நிற்கும்? அட்லாஸ்ட்டு புஸ்ஸி ஆனந்துக்கா?
ம்.
அவருக்கு ஒரு பஞ்சாயத்தும் கிடையாது சார். அவரோட லேபிள் அப்படியே தான் கிடக்கும். அவர் இந்த கட்சியில் பொதுச் செயலாளர். ஆனால் அதிகார மையத்திற்கு விஜய் வர முடியாமல் போய் அதிகார மையத்துக்கு வர முடியாமல் போய் அண்ணன் சீமான் மாதிரி விஜய் தனியாக உட்காந்து கத்திட்டே இருக்கணுமா?
சரிங்கண்ணா. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி ராசா.